பன்னிரு திருமுறையினுடைய பெருமையை ஐயா அவர்கள் ஒவ்வொன்றாக எடுத்துக் கூறினார். அதாவது ஒவ்வொரு திருமுறையும் பன்னிரு திருமுறையின் சிறப்பை ஒழுங்கான முறையிலே அமைவாக எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையிலே விளங்கக்கூடிய வகையிலே விளக்கமாக சொல்லியிருந்தார். அது நாங்கள் செய்த தவப்பயன் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுதான் இந்த திருமுறை என்ற பெருமையை கேட்க முடிந்தது. பன்னிரு திருமுறை ஐயா சொன்னது போல வீட்டிலே இருந்தாலே ஒரு சிறப்பு. அதை சாமியறையிலே வைத்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் பூ வைத்து கொண்டு வந்தாலே அது கோடி லிங்க பிரதிஷ்டைக்கு சமம் என்று சொல்லப்படுகின்றது. ஆலயங்களிலே ஒரு இடத்திலே பரிவாரங்களிலே ஒரு கோயில் அமைத்து, சிறு கோயில் அமைத்து அதற்கு ஒவ்வொரு நாளும் தீபாராதனை செய்து பூ வைத்து வந்தாலே கோடிலிங்க பிரதிஷ்டை என்று சொல்லப்படுகின்றது. அவ்வாறு இந்த திருமுறையின் சிறப்பு, அதனுடைய பெருமை ஐயா அவர்கள் அழகாக சொல்லியிருந்தார். காரணரை பற்றி சொல்லும் பொழுது அது கோயில்தான். யோகர் சுவாமிகள் காரணருக்கு வந்தது 1925ஆம் ஆண்டு. அங்கு வந்த பொழுது அவர் கோயில் குருக்களை முதலிலே ஆட்கொண்டு, எங்கே ஆட்கொண்டவர்? நொச்சேந்த அரியாலை நொச்சேந்தார்வு பிள்ளையா கோயிலிலே ஆட்கொண்டவர். அவர் மகோத்சவ குருவாக வந்த பொழுது சௌரணம குருக்கள் ஐயா அவர்கள் அங்கு கொடியேற்றம் நடந்து கொண்டிருந்த பொழுது யோகர் சுவாமி கோயில் முண்டலில் நின்றார். கொடியேற்றம் கிரியல் எல்லாம் நிறைவேற்று சுவாமி வெளிக்கிடந்த வீதி உலா வெளிக்கிடந்த வேளையிலே ஆரோ ஒரு அன்பர் யோகர் சுவாமி இருக்கிறதை அவர் பிரசன்னமாயிருப்பதை அவருக்கு சொல்லி இருந்தார். அவருடனே சுவாமி அவர்களுக்கு தமது விபூதி பையில் இருக்கிற விபூதியை எடுத்து சுவாமிக்கு கொடுத்திருக்கின்றார். அவர் முதலிலே ஒரு பிராமண குருக்களிடம் விபூதி வாங்கியதென்றால் சரவணம குருக்கள் தான் என்று முதியோர் சொல்வது. அவருடனே சுவாமி சொன்னாரா, நீர் உம்மை மறந்த நிலையில் இருந்து கொடியேற்றி இருக்கிறீர். அதுதான் சுவாமி சொன்ன வாக்கு. ஒரு குருக்கள் அவர்கள் கொடியேற்றும் பொழுது தன்னை மறந்த நிலையில் இருந்துதான் கொடியேற்றுவார். அதனைத்தான் யோர் சுவாமி சொல்லியிருந்தார். அந்த தொடர்பு சுவாமி அவருடைய இல்லத்துக்கு அடிக்கடி வந்து போக ஒரு பலன் கிடைக்கும். அவ்வாறு வந்து அவர் வரும்பொழுது காரணருக்கு வரும்பொழுது அங்குதான் செல்வார். அப்படி ஒரு நாள் வந்து தங்கி அவர் வழியனுப்ப வரும்பொழுது ஈழத்து செம்பரம் தலைவிரித்தென்று கொண்டான இறைப்ப மர முன்னலிலே சரவணவ குருக்களும் வைத்தீஸ்வர குருக்களுக்கு அப்ப வயது 9. அவரும் சுவாமியமாக யுகர் சுவாமியமாக வந்து கொண்டிருந்த பொழுது அந்த கோயிலுடைய ஆதினத்தா அந்த முண்டலில் இருந்த வீட்டிலே இருந்திருக்கிறார். அது களஞ்சிய வீடு என்று சொல்லப்படுகின்ற வீட்டிலே இருந்திருக்கிறார். அவர் அவரை கண்டவுடன், இடே இங்கே வாடா, இது கோயிலடா, உள்ளுக்கு ஒரு பூச்சி இருக்கிறது, கூத்து கொட்டையாக்கி போடாதே. அவர் ஆதினகர்த்தாவுக்கு திருவாய் மலர்ந்திருக்கிறார். கோயிலையும் கோயில் என்று சொல்லி இருக்கின்றார். கோயில் என்றா ஐயா சொன்னது போல அது சிதம்பரம்தான். அது ஈழத்து செம்பரமாக இன்றைக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றது. இறைவன் தோன்றிய இடம், இறைவன் காட்டிய இடம், இறைவனுக்காக அர்ப்பணித்து வாழ்ந்த ஞானி வாழ்ந்த இடம், மூன்றும் சங்கமமாகிய இடம்தான் திண்ணபுரம். அந்த திண்ணபுரத்திலே கோயில் கொண்டு எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற சுந்தரேஸ்வரர் பெருமானுடைய கோயிலுடைய மகிமையை சிறப்பை யார் அறிவார்? இங்கு வந்திருக்கின்ற இவருடைய திருநாவுக்கரசுடைய தந்தையார் அங்கு ஞானசம்பந்த பரமாச்சாரியாரர் சாமி பட்டம் பெற்று ஒரு ஞானியாக இருந்தவர். அவர் இல்லாத பொழுதுதான் அவருடைய சிறப்பையும் அருமையும் தெரியும். அவர் போய் சோங்கோலை பற்றி எத்தனையோ சில சில நோட்டீஸ்கள் எழுதியிருந்தார். அந்த அவருடைய துணிவு, ஆற்றல், பேசுகிற வன்மை, பிழையென்ற கண்டால் அதை சுட்டி காட்டுற இயல்பெல்லாம் அவரிடம் இருந்தது. அவர் இருக்கும் பொழுது அவருடைய சிறப்பு தெரியாது, இல்லாத பொழுதுதான் அந்த சிறப்பு தெரியும். அந்த அவருடைய புத்தகமான இந்த இடத்தில் வந்திருப்பதும் அது ஒரு சிறப்பு என்று நாங்கள் சொல்ல வேண்டும். என்று இந்த குருபூச தினத்திலே இவ்வாறு இந்த திருமுறையை பெருமையை பற்றி அறிவதும் நாங்கள் சமய சொற்பொழிவுகளா செய்விப்பதும் நல்ல சிவப்பொழிவு உண்டு பண்ணும் என்று சொல்லுவார்கள். ஆலயங்களிலே நாவலர் செய்து வந்தது அதுதான். சமய பிரதாரர்களை ஒழுங்கு பண்ணி சமய பிரதங்களை செய்து வந்தார். நாவலுடைய வழிந்து நாம் இதை செய்ய வேண்டும். அதுக்கு எல்லாம் வல்ல நல்லூர் கந்தப்பெருமான் திருவருள் புரிய வேண்டும் என்றும் செல்லப்பா சுவாமிகளுடைய குருவருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து எல்லோருக்கும் அவருடைய ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அமைகின்றேன். வணக்கம்.